செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வார இறுதி நாள் மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி சென்னையிலிருந்து பல்வேறு நகரங்களுக்கு பயணிகள் வசதிக்காக அறுநூற்று நாற்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக tamilnadu அரசு அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணையை வெளியிட்டது T N P S C. Chennai Nandavanam Y M C A மைதானத்தில் நாற்பத்தி ஏழாவது சென்னை புத்தக காட்சியானது வரும் ஜனவரி நான்காம் தேதி தொடங்க உள்ளது. சென்னை புத்தக காட்சி ஜனவரி மூன்றாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். சனி பெயர்ச்சி விழா இன்று மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு இடம்பெயர்ந்தார் சனி பகவான். பாஜகவினர் ஜாதியின் பெயரால் மக்களை தூண்டிவிடக்கூடாது என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீவைகுண்டம் ஏரல் பகுதிகளில் வெள்ளத்தில் சிக்கியவர்களை படகில் சென்று மீட்ட எம்பி கனிமொழி. துபாயிலிருந்து திருச்சிக்கு ஏர் இந்தியா விமானத்தில் வந்த பயணியிடமிருந்து ரூபாய் பத்தொன்பது லட்சத்து பதினேழாயிரம் மதிப்பு தங்கம் பறிமுதல். தூத்துக்குடியில் மூன்று நாட்களாகியும் தனித்தீவுகளாக காட்சியளிக்கும் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள். tamilnadu அரசு கோரும் நிவாரணத்தை முழுமையாக விடுவித்திட வேண்டும் என ஒன்றிய அரசுக்கு துரை வைகோ கோரிக்கை. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை ஜாதி மத பாகுபாடின்றி நடத்த வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. தென் மாவட்ட மழை வெள்ளத்தில் சிக்கிய மக்கள் ஊர் திரும்ப கட்டணமில்லா பேருந்து சேவைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வழங்க ஏற்பாடு. சிவகாசியில் ஒரே நேரத்தில் இருபதாயிரம் பேருக்கு உணவு தயாரிக்கப்பட்டது. சென்னையில் சளி காய்ச்சல் அதிகரித்து வருவதால் மருத்துவமனைக்கு வருவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. வெள்ள நீர் வடிய தொடங்கியதால் இயல்பு நிலைக்கு திரும்புகிறது நெல்லை. தெலுங்கானாவை சேர்ந்த சிறுமிக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்காக ஸ்ரீகாகுளத்திலிருந்து திருப்பதிக்கு ஹெலிகாப்டர் விமானம் மூலம் இதயம் கொண்டு வரப்பட்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தென் மாவட்டங்களில் பெய்த கனமழை காரணத்தால் வெள்ளத்தில் மூழ்கி அழுகும் நெல் வாழை பயிர்கள். தமிழில் நீர் வழிபடு உம் நாவலுக்காக எழுத்தாளர் தேவி பாரதிக்கு சாகித்ய அகாடமி விருது அறிவிப்பு. சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் தேவி பாரதியை மனமாற வாழ்த்துகிறேன் என்று கமலஹாசன் வாழ்த்தினார். வரலாறு காணாத வெள்ளத்தால் உருக்குலைந்த ஸ்ரீவைகுண்டம். வெள்ளத்தில் சிக்கியிருந்தவர்களின் நான்கு பேரின் சடலம் மீட்கப்பட்டது. சென்னை அழைத்து வரப்பட்ட ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் சிக்கிய பயணிகள். தூத்துக்குடியில் நிவாரண முகாமாக மாறிய கலைஞர் அரங்கம். அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகள். நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்ட மக்களுக்கு ரூபாய் இருபதாயிரம் நிவாரண உதவித்தொகை வழங்கிட வேண்டும் என என் ஆர் தனபாலன் வலியுறுத்தியுள்ளார்.
வெள்ள பாதிப்பால் நெல்லை திருச்செந்தூர் வழித்தடத்தில் மறுசீரமைப்பு பணி நடைபெறுவதால் ஐந்து ரயில்கள் ரத்து செய்யப்பட்டது. பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் பாதுகாப்பு குழுவினர் ஐநூற்றி பதிமூன்று நாட்களாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். மதிப்பெண் சான்று நகல், இடம்பெயர்வு சான்று உள்ளிட்டவற்றை பெற இனி ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என அரசு தேர்வுகள் இயக்கம் அறிவித்துள்ளது. பத்து, பதினொன்று, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளை தள்ளி வைக்கும் எண்ணம் எதுவும் இல்லை. திட்டமிட்ட தேதிகளில் பொதுத் தேர்வு நடைபெறவுள்ளது என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரும்பாலான கிராமங்களில் இன்றும் மழை தண்ணீர் வடியவில்லை. இதனால் குக்கிராமங்களில் சிக்கியிருக்கும் மக்கள் படகுகள் மூலம் மீட்கப்பட்டு வருகிறார்கள். மத்திய குழு தமிழகம் வருகை. தென் மாவட்டங்களில் கனமழையால் பத்து பேர் மரணமடைந்தனர். தென்காசி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகள் நாளை வழக்கம் போல் செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ள பாதிப்பு காரணமாக தூத்துக்குடி மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். வணக்கம்.